வணக்கம் தமிழ் மாதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். தமிழ்லேருந்து கன்னடம் வந்துச்சு அப்படின்ட்டு நடிகர் கமலஹாசன் ஒரு நிகழ்ச்சியில் சொல்ல போக அவர் அன்பால் சொன்ன வார்த்தை அதை வந்து பெரிய பிரச்சனையாக பண்ணி பிரச்சனை பண்ணுறதுக்கு சில பாலிடிக்ஸு, சில அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள், அது மாதிரி மொழி வெறியர்கள்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அப்பாவி மக்களை பிரச்சனையில் தூண்டி விட்டு பிரச்சனை பண்ணுறது, அந்த மாதிரி உள்ள நபர்கள் கன்னடத்தை தமிழ்லேருந்து தான் கன்னடம் வந்ததுக்கு பிரச்சனை பண்ணி நான் கமலஹாசனோட படத்தை நாங்கள் திரையிட மாட்டோம் அப்படின்ட்டு கமலஹாசனோட படத்தை போஸ்ட்ரு எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுட்ருக்காங்க. எல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே நான் ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன். ஒரு மொழி அப்படிங்கிறதுக்கு அடிப்படை ஸ்கிரிப்டு வேறுன்னு ஒன்று இருக்கும். அந்த வேறு எங்கேன்னு தேடிப்பார். கன்னடத்துக்கும் சரி, மலையாளத்தாருக்கும் சரி, தெலுங்கர்களுக்கும் சரி, இதர மொழிகள் இந்தியத்தில் இருக்க மொழிகள் பேசும் நபர்கள் உங்களோட வேறு ஸ்கிரிப்டுன்னு ஒன்று இருக்கும். ஸ்கிரிப்டு உங்களோட வேர், ஒரு மரத்துக்கு வேர் தான் முக்கியம், அப்புறம் தான் கிளைகள், சரியா? அந்த வேர் எங்கேருந்து வந்துச்சு அதை ஃபஸ்ட்டு பாரு. அடுத்தது ரத்தம். உன்னோட ரத்தம் இருக்குல்ல, இப்போ நிறையா டெஸ்ட் இருக்குது, ஸ்வாப் டெஸ்ட்டு, அது எல்லா டெஸ்ட்டும். உன்னோட பிளட் எடுத்து அதை உன்னோட ரத்தத்தை எடுத்து டெஸ்ட் பண்ணி பாரு. தமிழனோட ரத்தம் உன்னோட உடம்புல எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குது, எத்தனை, நீ எதுக்கு அங்கெல்லாம் போகிற, உன்னோட ரத்தத்தை டெஸ்ட் பண்ணி பாரு. அப்போ தெரியும் எங்கேருந்து இந்த உன்னோட மொழி வந்தது, உன்னோட உருவம் வந்தது, உன்னோட தோல், உன்னோட மயிறு எங்கேருந்து வந்தது அப்படி தெரியும், சரியா? எனது தாய்மொழி தான் உங்கள் மொழிக்கு எல்லாருக்குமே ஒரு அடிப்படை. அதுலேருந்து தான் எல்லா மொழிகளுமே இந்தியாவில் பேசக்கூடிய 99.9% மொழிகள் என்னோடய தாய்மொழியிலேருந்து தான் வந்தது. அவ்வளோ ஒரு பழமையான மொழி. அதனால் இங்கே வந்து நான் வந்து ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஹிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கும், வரலாறுன்னு ஒன்று இருக்கும், அது போய் படிக்கணும் முதல்ல, சரியா? நண்பர்கள் கன்னடத்து எனக்கு வந்து இங்கே நான் சொல்ல ஒன்று குறிப்பிட்டுக்கிறேன். எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர்கள் என்னோடய கன்னடத்தில் இங்கே பஹ்ரைனில் கன்னடத்தை நம்ம எனக்காண்டி இன்றைக்கி ஏதாச்சும் ஒரு எனக்கு ஒன்று அவசியம் இருக்குது அப்படின்னா உடனே வந்து நிற்கக்கூடிய நண்பர்கள் ஒரு 10 நண்பர்களில் ஒரு 8 நண்பர்கள் கன்னடத்துக்காரவங்க, சரியா? 8 நண்பர்களுக்கு என்னோடய கன்னடத்துக்கு. அதனால் ஏன் அதை சொல்கிறேன்னா, சில அரசியல்வாதிகளும் சில மொழி வெறியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நம்ம ஊரில் சைமன் பண்ணிகிட்டு இருக்காருல்ல, இங்கே சைமன் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அதே மாதிரி அப்பாவி மக்களை தூண்டி விட்டு அடி வாங்க வச்சுட்டு அப்புறமே ஜெயிலுக்கு போனால் போய் எடுக்கிறது இல்லை. அது மாதிரி பிரச்சனை பண்ணுறதுக்காண்டி அங்கே உள்ள சில கன்னடத்து மொழி வெறியர்கள் அப்படின்ட்டு, வெறி அப்படிங்கிறது வந்து எதுக்கு இருக்கணும்னா, நம்ம நாட்டை பற்றி பேசும்போதும் நம்ம நாட்டு மக்களை பற்றி நம்ம நாட்டு மக்களை கொல்லும் போதும் அடுத்த நாட்டை எடுத்து பழைய அப்பவும் அந்த வெறியை உன்னோட வெறியை வந்து அங்கே காமிக்கணும்.
அங்கே போட்டு பெங்களூரில் பிரச்சனை பண்ணலாம், இங்கே தமிழ்நாட்டில் பிரச்சனை பண்ணலாம். இங்கே அப்படி இல்லை. இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா மொழியை பற்றி பேசிட்டான், மொழியை பற்றி பேசிட்டான், இங்கே அடிச்சுக்கிறது. சரியா? அடிக்க வேண்டிய இடம் வந்து அங்கே. நம்மளோட அரசாங்கத்துக்கு, நம்மளோட அரசாங்கத்துக்கு நம்மளோட சப்போர்ட் கொடுக்கணும். நம்மளோட இளைஞர்களுக்கு அதை பற்றி பேசி நாட்டுப்பற்றை பற்றி பேசணும். மொழி அப்படிங்கிறது சொல்லி ஒரு ஏதோ ஒரு ரூட்டில் போயிட்டு இருக்கிறத பிரித்து விட்டு இங்கிட்டு மாற்றி இங்கிட்டு சண்டை போட்டு வச்சுட்டு அப்பாவி மக்களை கொல்றதுக்கு, பிரச்சனை பண்ணுறதுக்கு, அங்கே உள்ள தமிழில் அடிக்கிறதுக்கு. அப்புறம் இப்போ நான் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த கன்னடத்தில் இருக்க மாதிரி இந்த வெறி பிடிச்ச நபர்கள் இருக்கீங்களா, உங்களுக்கு தான் கத்தியும் கம்பு எடுத்து சண்டை போட தெரியுமா? எங்களுக்கெல்லாம் தெரியாதா? என்ன ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்க. ஃபஸ்ட்டு வெளு வெளுன்னு வெளுத்து போடுவோம் நம்மளும். சரியா? அங்கே அதிகப்படியான தமிழர்கள் வாழ்கிறாங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காண்டி இங்கே உள்ள நம்ம இங்கேயும் உன்னோட கன்னடத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸு நிறையா முக்கால்வாசி சைவ உணவகம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் சென்னையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கன்னடத்தை நடத்துகிறவ தான். எங்களுக்கு அதெல்லாம் அடித்து உடைக்க தெரியாதா? பேச தெரியாதா? நெருப்பு வச்சு கொளுத்த தெரியாதா? இன்றைக்கி உங்கள் சினிமா துறையில் ஒரு முக்கால்வாசி பேர் தமிழகத்தை பூர்வீகமான கொண்ட நபர்கள். அதில் ராஜ்குமார் பையன் விதிவிலக்கல்ல. சரியா? அதனால் அங்கே உள்ள மக்களையோ அங்கே உள்ள நபர்களையோ நம்ம வந்து பேச போகிறதில்ல. இந்த மாதிரி மொழி வெறி அப்படின்னு சொல்லிட்டு வாரீங்கல்ல, மொழி வெறியன் அப்படின்னு சொல்லிட்டு வாரியல்ல, அந்த மொழி வெறியனுக்கு தான் அந்த இது. அந்த மொழி வெறியன் வந்து ரத்தத்தில் குத்தி உன்னோட பெர்சன்டேஜ், உன்னோட உடம்புல எத்தனை பெர்சன்டேஜ் தமிழர் ரத்தம் இருக்குது, எத்தனை பெர்சன்டேஜ் அதர் ஸ்டேட் ரத்தம் இருக்குன்னு நீ பார்த்தா உனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்திருக்கு. அது மாதிரிலாம் நிறையா மெத்தட் வந்திருக்கு. நீ ஷாப் டெஸ்ட்லாம் இருக்குது, நிறையா டெஸ்ட் இருக்குது. நீ பண்ணி நீனே வந்து எடுத்து போட்டுட்டு கழுத்தில் ஒரு டாலர் போட்டுக்க, நான் வந்து கன்னடத்தை வெறியன் அப்படின்ட்டு, கன்னடத்தை வெறியன் பெரிய டாலரை போட்டு ரோட்டில் முடி சுற்றிட்டு நான் 100க்கு 100% நான் கன்னடத்துக்காரன், கர்நாடகத்தை சேர்ந்தவன், நான் வந்து என்னோட தாய்மொழி கன்னடம் அப்படின்னு 100க்கு 100% இருக்கிற மாதிரி இருந்தால் பெரிய டாலரை போட்டுக்க. சரியா? பெரிய டாலரை போட்டு எனக்கு வந்து இந்த கன்னடம் பேச தெரியும், எனக்கு புரியும், எனக்கு கன்னடம் பேச தெரியாது, என்ன கன்னடத்தில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அடுத்த காணொலி போடுறேன். சரியா? அதனால் கமல்ஹாசன் நான் இங்கே என்ன சொல்ல ஆசைப்பட்டுக்கிறேன்னா, இப்போ தெரியுதா உனக்கு திராவிடம் திராவிடம் சொன்னீங்கல்ல, எங்களோட திராவிடம் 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 வச்சானா ஆப்பு வச்சானா, அதுதான். சரியா? தேவையில்லாத வேலையில ஒரு என்னென்னா, இவர் வந்து திராவிடத்தை பற்றி பேசுவார், கடவுள் மறுப்பை பற்றி பேசுவார். யார்? கமல்ஹாசன். ஆனால் செய்கிறது முழுக்க சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. அதான் கமல்ஹாசனோட புத்தி. ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம கமல்ஹாசன் நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். ஒரு தலைச்சிறந்த நடிகர். சரியா? உலகத்தில் மிகவும் சிறந்த தலைச்சிறந்த நடிகர் கமல்ஹாசன். அதை மறுப்பை பற்றி நம்ம அவர், ஆனால் அவரோட அரசியல் வாழ்க்கைங்கிறது ஒரு சின்ன பிள்ளை கூட அதுக்கு அதை வந்து காரி துப்பிட்டு போயிடும் அவர் பண்ணுற அரசியல். சரியா? அவர் இப்போ வந்து பார்லிமெண்ட்டில் அவர் வந்து ஒரு எம்பி நம்ம கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் அதை பற்றி நம்மளுக்கு தேவையெல்லாம் இல்லை. நம்மளுக்கு தேவை நம்மளோட மொழியை எவனும் பேசுறதுக்கு அருகதை எவனுக்குமே பேச, அதை என்னோடய மொழியை தமிழ் மொழியை நீ வந்து இல்லை அப்படின்னா உன் தாயே இல்லைன்னு அர்த்தம். சரியா? உன்னோட தாய் உன்னிடத்தில் இல்லை. நீ வந்து எப்படின்னா ஏன் சொல்கிறேன்னா, இதுதான் அடிப்படையான ஒரு மொழி. சரியா? உங்களுக்கு எல்லாருக்குமே அடிப்படையான மொழி வந்து தமிழ் மொழியை தவிர வேறு எந்த மொழியும் நீ உன்னோட ஸ்கிரிப்ட் எடுத்து படிக்காட்டி உன்னோட அந்த கல்வெட்டுலாம் இருக்கும், சரியா? உன்னோட கல்வெட்டையும் என்னோட கல்வெட்டையும் எடுத்து வச்சுக்க. ஸ்டோன் கல்லில் கல்வெட்டுகள் இருக்கும், சரியா? கல்வெட்டுகளை போய் பாரு. உன்னோட கல்வெட்டு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, என்னோட கல்வெட்டு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, யார் ஆட்சி செஞ்சு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உன்னோட நிலப்பரப்பு இருக்குது, என்னோட நிலப்பரப்பு இருக்குது, என்னென்ன எழுதியிருக்கு அதை படி ஃபஸ்ட்டு. அப்புறம் தெரியும் கன்னடத்துலேருந்து தமிழ் வந்துச்சா, தமிழ்லேருந்து கன்னடம் வந்துச்சா. நான் இங்கேயும் அடிச்சு சொல்கிறேன், தமிழ் தான் உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படையான ஒரு மொழி, சரியா? அதுலேருந்து வந்தது தான் உங்களுக்கு எல்லா இப்போ இதான் வேறு, நீங்களாம் ஒரு கிளைகள், சரியா? இதை விட்டுட்டு நான் வந்து கன்னடத்தில் வந்து கன்னடா எப்படி பிறந்துச்சு, தமிழ் பிறந்ததுக்கு வழி எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது. கன்னடம் பிறந்ததுக்கு இங்கே எதுலேருந்து கன்னடம் வந்து எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது. உன்னிட்ட என்ன இருக்குன்னு காமி ஃபஸ்ட்டு. அப்புறம் நீ வந்து ஃபோட்டோ கிளிக்கலாம், அதை கிளிக்கலாம், இதை கிளிக்கலாம். நீ கமல்ஹாசனுக்கு ஒன்று தனிப்பட்ட பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை. தமிழ்லேருந்து வரல அப்படின்னா அதுக்குள்ள ஆதாரத்தை நீ காமி, சரியா? தமிழ்லேருந்து வந்துச்சா இல்லை அதுலேருந்து வந்துச்சுன்னா அப்புறம் பேசிக்கலாம் நீ, சரியா? நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.